அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எண்ணி மூன்றே நாளிற்கு பிறகு வருகின்ற இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இறைவனின் அருளால் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு மற்றும் சனி ஆகிய இரு கிரகநிலைகளும் அற்புதமான அமைப்பில் வலம் வருகின்றன. பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி பெறும். உங்களுடைய விதி தலைகீழாக மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறைவனின் திரு அருள் நிறைவாக கிடைப்பதால் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு அடர்ந்த வனப்பகுதி இருக்கிறது. அந்த வனப்பகுதியில் தற்போதுதான் பிறந்து 3 நாட்கள் 4 நாட்கள் கழித்த ஒரு சிறு குருவி குஞ்சானது இருக்கிறது. அந்த குருவியானது இந்த உலகத்தை கண்டு மிகவும் மகிழ்ச்சியாக துள்ளி குதித்து கொண்டிருக்கிறது. அதற்கு இன்னும் ரெக்கை கூட முளைக்கவில்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த உலகத்தின் அழகை பார்த்து அது மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கிறது. அந்த வழியாக வரக்கூடிய யமதர்மன் அந்த குருவியை உற்று பார்க்கிறார். அந்த குருவியை உற்று பார்ப்பது மட்டுமல்லாது நீண்ட நேரம் அந்த குருவியை உற்று குறுகுருவென்று பார்த்து கொண்டிருக்கிறாருங்க யமன். இதை மேலே இருந்து பார்த்த ஒரு கழுகானது யமனின் பார்வை குருவியின் மீது பதிவது என்பது சாதகமற்ற அமைப்பு. குருவியை யமன் விழுங்க போகிறாரோ, அதிலிருந்து எப்படியாவது அந்த குருவியை நாம் காப்பாற்றிவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கழுகு யமனின் பார்வை அந்த குருவியிலிருந்து சற்று விலகும் போது அந்த குருவியை லாபகமாக அந்த கழுகு கவ்விக்கொள்கிறது. தனது காலில் பிடித்து கொண்டு அங்கிருந்து வெகு தொலைவு செல்கிறது. 7 கடல் 7 மலை என பல தூரம் தாண்டி செல்லக்கூடிய அந்த கழுகு அங்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மரப்பொந்தில் பாதுகாப்பாக அந்த குருவியை இறக்கி விடுகிறது. இறக்கிவிட்டது மட்டுமல்லாது பாதுகாப்பாக அந்த குருவி இருக்க வேண்டும் என்று நினைத்து அந்த குருவிக்கு தேவையான உணவையும் கொடுத்துவிட்டு தற்போது யமனை பார்த்து ஏன் அந்த குருவியை குறுகுருவென்று பார்த்தீர்கள் என்று கேட்கலாம் என்று அங்கிருந்து புறப்படுகிறது அந்த கழுகு. நேராக யமனிடம் வந்து யமனை பார்த்து, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? அந்த குருவி பிறந்து சில நாட்கள் தான் ஆகிறது, அதற்குள் அந்த குருவியை இப்படி குறுகுருவென்று பார்த்து அதன் ஆயுளை முடிக்கப் போகிறீர்களே என்று யமனிடம் அந்த கழுகு கேட்க, அப்போதுதான் யமன் பதில் சொல்கிறார். என்னவென்றால், அந்த குருவியானது இங்கிருந்து வெகு தொலைவில் இருக்கக்கூடிய மரத்தின் பொந்தில் இருக்கக்கூடிய ஒரு பாம்பிற்கு இன்னும் சிறிது நேரத்தில் இரையாக போகிறது என்று எழுதியிருக்கிறது. ஆனால் அந்த குருவிக்கு ரெக்கை கூட முளைக்கவில்லை. இப்படி இருக்கும் போது எப்படி அந்த குருவி இங்கிருந்து அந்த பாம்பு வசிக்கக்கூடிய அந்த பொந்திற்கு செல்லும் என்றுதான் நான் யோசித்து கொண்டே இருந்தேன். வெகு தூரம் செல்ல வேண்டுமே, எப்படி அதனால் சாத்தியமாகும் என்றுதான் நான் யோசித்து கொண்டே இருந்தேன். ஆனால் விதிப்படி நீ நன்றாக அந்த குருவியை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து அந்த குருவியை தூக்கி கொண்டு சென்று அதன் விதியை முடித்து விட்டாய். அந்த பாம்பிற்கு இரையாக மாற்றிவிட்டாய். விதி வலியது, விதிப்படி நடந்தது என்று எண்ணி மகிழ்கிறாருங்க யமன். இதை பார்த்த கழுகு, எனக்கு நன்றாக தெரியும், நீ அந்த குருவியை மட்டும் குறுகுருவென்று பார்க்கவில்லை. நான் அந்த குருவியை தூக்கி சென்று கொண்டிருக்கும் போது என்னையும் நீ குறுகுருவென்று பார்த்தாய். அப்போதே உன் மீது எனக்கு சந்தேகம் வந்துவிட்டது. என்னை வைத்து மிகப்பெரிய திட்டம் தீட்டப் போகிறாயா என்பதை உணர்ந்து கொண்ட நான் அந்த குருவியை அங்கு இறக்கி விடுவது போல் இறக்கிவிட்டு பிறகு அதை என் இறக்கைக்குள் மறைத்து இங்கு கொண்டு வந்திருக்கிறேன். இதோ பார் அந்த குருவி என்று யமனிடம் கழுகு அந்த குருவியை காட்ட யமன் வியந்து போய் திரு திருவென்று முளைக்கிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இறைவன் அருளால் மிக சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க போகிறது. பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்களில் இருந்து இறைவன் நம்மளை காப்பாற்றுவதோடு மட்டுமல்லாது நம்மளுடைய வாழ்வில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகளை முழுமையாக தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் வலம் வருகிறார். ராகு பத்தில் இருப்பது பல வகையில் உத்தியோகம், தொழில் ரீதியான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுப்பார் ராகு. அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நல்ல வேலை, மனதிற்கு பிடித்த தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்ற அனைத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது சுகஸ்தானமாகிய நான்கில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவருடன் இணைந்து சுகாதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக வித்யாகரகரான புதனும் அங்கு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாருங்க. மூன்று கிரகநிலைகள் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் இணைந்திருப்பது உறுதியாகவே நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் பெற்றுத் தருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே பல நெருக்கடிகள் சிரமங்கள் அனைத்தும் உறுதியாக தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வரப்போகிறது.
ஏனென்றால் உஷ்ண கிரகமான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திட்டமிட்ட பணிகளை நுணுக்கமாகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அவருடன் வித்யாகரகரான புதன் இணைந்திருப்பதால் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகுவதோடு கல்வியிலும் நல்ல முன்னேற்றத்தை ரிஷபராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். சுகஸ்தானத்தில் கேது இருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை போன்றவை ஏற்படலாம். ஆனால் சூரியனும் புதனுடனும் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் அவை கட்டுக்குள் தான் இருக்கும். எனவே எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்பிற்கான வளர்ச்சிக்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன சூரியன், புதன் மற்றும் கேது. இந்த கிரகநிலைகளின் அமைப்பை காட்டிலும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க குரு. தனஸ்தானமாகிய ரெண்டில் வீற்றிருக்கிறார் குரு. ரெண்டில் இருப்பது ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே குருவின் அமைப்பால் மிக பெரிய அளவிலான மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. குரு பார்வை பல இடங்களில் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இவை அனைத்தையும் விட லாபஸ்தானத்தில் சனி மிகவும் வலுவாக வலம் வருவது உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து லாபத்தையும் நிரந்தர வருவாயையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. எனவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருகிறாருங்க செவ்வாய். செவ்வாய் ஐந்தில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு புதிய அசையும் அசையா சொத்துக்களை உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய பெயரில் வாங்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சுக்கிரன் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருகிறாருங்க. சுக்கிரன் மூன்றில் இருப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகளை விலக்குவதால் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சிக்கு கூட எந்த விதமான பணியாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சுக்கிரன். ராசியின் அதிபதியின் அமைப்பு பல வெற்றி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சந்திரனும் இந்த வேளையில் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் நன்மையை நிறைவாக கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள உங்களுடைய இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இறைவனின் அருளால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகளின் அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி மிகவும் சிறப்பாக மாற்றத்தை சந்திக்கும்.